திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதத்தின் இருபத்தி நான்காவது நாளான இன்று திருப்பள்ளி எழுச்சியின் நான்காவது திருப்பாடல். மணிவாசகப் பெருமான் அருளி செய்த திருவாசகத்திலிருந்து இருபதாவது தலைப்பில் அமைந்துள்ள திருப்பள்ளி எழுச்சி அந்த பதிகத்திலிருந்து நான்காவது பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க. வீணையர் யாழினர் ஒரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையோ மாண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடல்ல மணிவாசகப் பெருமான் அப்படியே நமக்கு கைலாய காட்சியையே கண் முன்னாடி கொண்டு வந்திருக்கார். அந்த பெருமானை தரிசிப்பதற்காக திருக்கையிலேயே நம்ம மனதில் நினைக்கலாம். இல்லை தில்லை, இல்லை திருப்பெருந்துறை, எந்த தலமோ அந்த, ஆனால் கைலாயத்தை நினைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு அடியனுடைய கருத்து. அங்கே இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இனிமையாக இசைக்கருவிகளை மீட்டி யாழ் வீணை இதெல்லாம் ஒரு பக்கமாக வாசித்து கொண்டிருக்கின்றார்கள். இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், இருக்கொடுனா இருக்கு வேதம் இருக்குது, அந்த தோத்திரங்கள்லாம் ஒரு பக்கம் ஓதிக்கொண்டு இருக்கின்றார்கள். துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருபால், அப்படியே நெருக்கமாக கட்டிய மாலைகளை பெருமானுக்கு சாத்துவதற்காக கையில் வைத்து கொண்டு ஒரு தொகை, ஒரு கூட்டம் இருக்காங்க, அடியார் கூட்டம். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், பெருமானை நினைந்து அப்படியே தொழுது கொண்டும் இருக்கக்கூடியவர்களையும் அழுது கொண்டு இருக்கக்கூடியவர்களையும் பெருமானை இன்னும் பார்க்கவில்லையே என்று துவண்டு தன்னோட உடல் சோர்ந்து அப்படி இருக்கக்கூடியவர்களையும் ஒரு பக்கமாக இருக்கின்றார்கள். இதில் சென்னியில் அஞ்சலி குப்பினர் ஒருவாள், பெருமான் வருவதற்கு முன்னாடி எழுந்தது எழுந்து அருள் புரிவதற்கு முன்பே தன்னுடைய திருக்கரங்களை தலைமேல் கூப்பி சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபாள். இப்படி எல்லாம் இருக்காங்க. பெருமான் இன்னும் எழுந்தருளி வந்து காட்சி கொடுக்கறது தான். அப்போ அதுக்கு முன்னாடியே இந்த அடியார் கூட்டமெல்லாம் அப்படியே இருக்காங்க. பெருமானோட வரவை எழுந்தருள எழுந்தருளி வந்து அருள் செய்வதை நோக்கி அப்படியே இருக்கிறாங்க. அப்படி இருக்கு அந்த காட்சியெல்லாம் நம்ம வந்து மனதால் இந்த பாடல்களை நம்ம பாடுறதோடு இல்லாமல் நம்ம என்ன செய்யணும்னா மனக்கண் முன்னாடி நாம் அந்த காட்சிகளை எல்லாம் கொண்டு வரணும். பெரும்பாலும் புறத்தே நம்ம வழிபாடு செய்கிறத விட அகத்தே வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குன்றது அடியனுடைய கருத்து. அதான் இந்த பாடலை நம்ம பார்க்கும் பொழுது விடியற்காலத்தே இறைவனை வழிபடுவதற்கு விரும்பி இனிய இசை ஒலிக்கும் வீணைகளை உடையவரும் யாழினை உடையவரும் ஒரு பக்கத்தில் நிற்கின்றனர். வேதங்களுடன் துதிப்பாடல்களை ஓதுவோர்கள் ஒரு பக்கத்தில் இருக்கின்றனர். நெருங்கிய மலர் மாலை, மலர்களால் நெருக்கமாக கட்டப்பட்ட மாலைகளை கையில் ஏந்தி கொண்டு ஒரு பக்கமாக நிற்கின்றான். இறைவனை மனதில் கொண்டு தொழுகவராகவும் அழுபவராகவும் இருக்கின்றனர். அன்பு மேலிட்டால் அழுகின்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். கையை நெகிழ விடுவோராகவும் இருக்கின்றார்கள். தலைமீது இரு கைகளையும் குவித்து கும்பிடுபவராய் பலர் ஒரு பக்கமாக நிற்கின்றார்கள். இவ்வடியார்கள் அனைவரையும் ஆட்கொண்டு அருளுவதற்காக திருப்பெருந்துறை என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருமானே, அடியேனையும் ஆட்கொண்டு இன்னருள் பேரருள் புரியக்கூடிய பெருமானே, எம்பெருமானே, பள்ளி எழுந்தருளாயே என்று நான் திருப்பள்ளி எழுச்சியின் நான்காவது பாடலிலே மணிவாசகப் பெருந்தகை பெருமானே எழுந்து வந்து அருள் புரிவீராக என்று விண்ணப்பமாக வைக்கின்றார். தொடர்ந்து நாம் திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்திற்கு பொருளுமாக சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அதற்கு நமக்கு துணை செய்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் நன்றி பாராட்டி அமைகின்றேன். திருச்சிற்றம்பலம். அடியார்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். சிவாய திருச்சிற்றம்பலம்.